வணக்கம் மக்களே, இன்றைக்கி நாம் அவிச்ச பனங்கிழங்க முறித்து சாப்பிட்றது எப்படின்னு பார்க்கலாம். அவிச்ச பனங்கிழங்கோட தோலை ஃபஸ்ட்டு ரிமூவ் பண்ணி எடுத்துட்டு அப்படி கொண்டையோடு சேர்த்து முறித்து எடுக்கணும். அடுத்தது என்ன பண்ணணும், இதுக்கு மேலே சின்னதாக ஒரு ஸ்கின் மாதிரி இருக்கும், அதையும் என்ன பண்ணணும், கையை வச்சு தேய்ச்சி எடுத்துடணும். இதுக்கு பிறகு மேலே இருக்க கொண்டையை கரெக்டாக வரலன்னா மறுபடியும் கட் பண்ணி எடுத்துகிட்டு ரெண்டாக பொளந்து உள்ளே இருக்கக்கூடிய பீலியை எடுத்துக்கணும். இந்த பீலியோட டாப் போர்ஷன்ஸ் ரொம்ப சாஃப்டாக இருக்கும், கடிச்சு சாப்பிட்லாம். கிழங்க உடைக்கிறதுக்கு முன்னால் மறுபடியும் அதுக்கு மேலே ஸ்கின் இருக்கான்னு பார்த்துட்டு இருந்துன்னா அதை மறுபடியும் தேய்ச்சி நல்லா ரிமூவ் பண்ணிவிட்டு கிழங்க முறிக்க ஆரம்பிக்கும் போது மூட்டிலேருந்து முறிக்கணும். ஒரு 2 இன்ச்சு அளவுக்கு உடச்சி முறிச்சிட்டிங்கன்னு வச்சுங்களேன், அந்த தோல் அப்படி தனியாக வந்துடும். இது ஆஃப் ரவுண்டாக இருக்கிறதுனால இதுலேயும் கொஞ்சம் தோல் ஒட்டி இருக்கும். அதையும் என்ன பண்ணணும், நகத்தை வச்சு பிச்சு எடுத்துடலாம். இதே போல் மீதி இருக்க கிழங்கையும் என்ன பண்ணணும், ரெண்டு ரெண்டு இஞ்சியாக உடச்சி மேலே இருக்க தோலை நல்லா ரிமூவ் பண்ணி எடுத்துகிட்டு கிழங்க சாப்பிடணும். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.